ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். Astro life TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். சோபகிருத வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த மாசத்தில் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும், சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்ப ராசியிலையும் மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா. இந்த மாசத்துல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாளர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சாயந்தரமா. நம்ம வந்து சௌரமான கணக்கை வச்சுப்போம். அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய விஷயத்தை சௌரமானம்னு சொல்லக்கூடியது. அது வந்து மாதத்தின் பிறப்பாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். இதில் சந்திரமானம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ அடுத்த நாள் வரக்கூடிய மாதத்தை மிச்ச ஸ்டேட்டில் இருக்கவா, அதாவது இந்த ஆந்திரா, கர்நாடகா இவாளெல்லாம் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து எடுத்துக்கொள்கிறது வந்து சந்திரமானத்தினுடைய அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறோம். நம்ம தமிழ்நாடு, பஞ்சாப், இந்த கல்கட்டா இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ், இந்தியன் ஸ்டேட் பார்த்தீங்களே ஆனால் அவங்க வந்து சௌரமானத்தின் அடிப்படையில் இந்த விசேஷங்களை கொண்டாடுறோம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து, இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவானும் சரி, செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி, அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன்னா, அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாதத்தில் அமையிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியதை வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாத பலன்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமே ஆனால் பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாதம் பிறகிறது. சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார், அதை சொல்லிட்டோம். பதினாறாம் தேதி பார்த்தேனால் ரத சப்தமி, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள், அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடியது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா, இந்த ரத சப்தமியில் தேர்கால்கள், சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது. அதனால் இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
சரி, இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மாசி மகம். மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது. மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவானும் சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார். ஒருவருக்கொருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வருது. மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம். குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம் ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரமும் அது வரும். இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது. இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது, புதிய இடம் வாங்கிறது, புதுசாக மனை கா அதாவது அடிக்கோலிடுறது, அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது, இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணணும். கார்த்தால ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலும், அதாவது ஒன்றரை மணி நேரம் வந்து இந்த காலகட்டங்கள் வரும். ஒன்றரை மணி நேரம் அப்படின்னா வந்து தொண்ணூறு நிமிஷம். அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க. இந்த அஞ்சு வகையில் பார்த்தோம்னா முதலில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம், அதுக்கப்புறம் வந்து அவர்கள் வந்து ஸ்நானம் செய்யக்கூடிய நேரம், பூஜை செய்யக்கூடிய நேரம், அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்யக்கூடிய நேரம், தாம்பூலம் தரிக்கும் நேரம் அப்படின்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறார். இதில் வந்து கடைசி ரெண்டு விஷயங்கள், அதாவது போஜனம் செய்யும் நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரத்திலையும் வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜையை பண்ணோமேயானால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்றது இந்த ஜோசிய இதுவில் தெரிவிக்கப்பட்ட ஒன்று, ஜோசிய கிரந்தங்களில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்ட ஒரு பெரிய விசேஷம். அதனால் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில், அதாவது நைன் ஃபார்ட்டி டூலேருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பண்ணினீர்களேயானால் அது வந்து வெற்றியை கொண்டு கொடு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறோம். இதை தவிர வந்து இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு எந்த வகையான தோஷமும் கிடையாது. அதாவது அதாவது திதி தோஷமோ வார தோஷமோ நட்சத்திர தோஷமோ ராகுகாலம் யமகண்டம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது. எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யலாம் அப்படின்றத சொல்கிறேன். அதற்கு பிறகு பார்த்தீங்களேயானால் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது. அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாசி மாதம் அமாவாசை வருது. அமாவாசைன்றது வந்து மூதோதய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும். அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி சொல்கிறோம். இந்த முக்கியமான தினங்கள் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வருது. இதை தவிர ஒரு ஒரு ராசியாக இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth அனுப்பிச்சாலேயானால் என்னுடைய சார்ஜஸ் என்ன அப்படின்றத போட்டுட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அந்த டயத்தில் வந்து சந்திரன், அதாவது நட்சத்திர சந்தியோ பாத சந்தியோ லக்ன சந்தியோ இல்லைன்னா வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய சந்தியோ இருந்ததே ஆனால் அதன் பிரகாரம் வந்து பலன்கள் மாறும். அதனால் வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் கரெக்டாக வருது, எந்த பாதம் கரெக்டாக வருதுன்றதை பார்த்து கோல்சார பிரகாரம் இன்றைய நிலையையும் வச்சுட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சுட்டு உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்து என்ன எளிய பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் சோபகிருத்து வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம், அதாவது சோபகிருத்து வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதும், அதை தவிர பார்த்தாலேயானால் பாத சனியில் இருக்கக்கூடிய காலகட்டம். மகர ராசியில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த மாசத்தினுடைய பலன்களை மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனை வச்சு சொல்லுவோம். இந்த மாசத்துல உங்களுடைய ராசியில சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சரிக்கிறார். இது ஒரு பெரிய ஏற்றம். நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில உச்சப்பெற்று போயிருக்கார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய சுவர், மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசியில இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுடைய அதாவது உங்களுடைய திங்கிங் எல்லாமே வந்து ஒரு பெரிய ப்ராட் லெவலில் இருக்கும். அதை தவிர வெற்றிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதாவது தொலைநோக்கு திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சூரிய பகவான் மற்றும் புத பகவான் சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டுக்கு அதிபதியானவர் சூரிய பகவான் குடும்பஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடும். இருந்தாலும் குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து அங்கே ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால ஒருவருக்குள்ள ஒருவர், அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. அதாவது பிளவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள். எட்டாம் அதிபதி தனஸ்தானத்தில் போய் உட்கார்றதுனால மறைந்து இருக்கக்கூடிய இடத்துல திடீரென்று பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய, அதாவது நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து இடத்திலிருந்தும் பணத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடத்தில் ராகு பகவான், அதை தவிர ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு புத பகவான் சஞ்சரிக்கிறார். இதன் மூலியமாக சூரியனும் சனியும் இருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டாம் இடத்துல பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. மூன்றாம் இடத்துல வந்து ச புத பகவான் போகிறதுனால உங்களுடைய முயற்சிகளில் ஒரு நல்ல அதாவது வியூகங்கள் அமைத்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தோம்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சுக்கிரனும் சனியும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது மூணாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சூரியனும் சனி மட்டுமே ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிர பகவான் வந்த உடனே அதை எப்படி மேனேஜ் ஆகிடும், அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து தொழில் துறையில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மகர ராசிக்காரர்கள் பொதுவாக அதாவது இந்த ஆழ்துளை கிணறு, அதை தவிர வந்து வாட்டர் ட்ரீட்மெண்ட்டு, அதை தவிர வந்து இந்த கறி, கேசோலின் இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர வந்து பெட்ரோல், டீசல், க்ரூட் ஆயில், அதை தவிர எள்ளு, எண்ணெய் வகை சம்பந்தங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர வந்து காங்க்ரீட் போடுறது, ஜல்லி காங்க்ரீட்டு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவா, அதை தவிர அயன் அண்ட் ஸ்டீல் விற்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய யோகம், திடீர் தன யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியில் பார்த்தேலையானால் இந்த மாதம் மொத்தமே வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது, எல்லா முயற்சிகளும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் மகர ராசிக்காரர்கள் சில நாட்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். அது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம காலகட்டத்தில் மதிகாரகன், அதாவது சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். புதிய முடிவுகளோ ஏதாவது புதிய முயற்சிகளையோ தள்ளி போடுவது நல்லது அப்படின்றதும் சொல்கிறோம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா எந்த மகர ராசிக்காரர்களுக்கு கோச்சார பிரகாரம் வந்து செவ்வாய் நல்ல ஆட்சி பெற்று போய், அதாவது உச்சம் பெற்று போய் இருக்கிறதும் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறதும் பெரிய விசேஷம். இருந்தாலும் சிலர் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து சற்று கம்மியாக, அதாவது பலம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். இதற்கு வந்து பார்த்தேனால் நீங்கள் அருகில் இருக்கிற கோவிலில் உங்களால் முடிஞ்ச செவ்வாய்க்கு உண்டான செவ்வரளி, இல்லைன்னா வந்து இந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான துவரம்பருப்பு, அதை தவிர வந்து செவ்வாய் பகவானுக்குன்னு சொல்லக்கூடிய இந்த மரங்கள்னு பார்த்தோம்னா இந்த கருங்காலி மரம், அந்த மரம், அதை தவிர வந்து அரளி மரம், இது அரளி செடி, இதெல்லாம் வந்து தானமாக கோவிலில் கொடுத்தலையானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் மாறும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானால் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏன்னா நாலாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்தே தீரும். இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையிறது அப்படின்றது சொல்கிறேன்.